வாழ்த்துக்கள். கம்பராமாயணம் காலம் கடந்து வாழ்வதற்கு கதை மட்டுமே காரணம் அன்று. கம்பரின் கவிதைகளில் அழகு, கற்பனை மற்றும் சொல்லாட்சியும் ஒரு காரணம். கவி புனையும் கம்பரிடம் தமிழ் சொற்கள் ஓடி வந்து எம்மையும் கவிதையில் சேர்த்துவிடு சேர்த்துவிடு என்று கெஞ்சுமாம். அப்படிப்பட்ட பெருமை மிகு கம்பரின் கடவுள் தத்துவம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். முதலில் பாடலை பார்ப்போம். ஒன்றே எனின் ஒன்று ஏ ஆம், பல என்று உரைக்கின் பலையே ஆம், அன்றே எனின் அன்றேயாம், ஆமே எனின் ஆம் ஏ ஆம், இன்றே எனின் இன்றேயாம், உளதென்று உரைக்கில் உளதேயாம். நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கு இங்கு என் ஓ பிழைப்பு அம்மா. பொருளை பார்ப்போம். ஒன்றே எனின் ஒன்றையே ஆம். கடவுள் ஒருவரே என நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஆம், கடவுள் ஒருவன்தான். பல என்று உரைக்கின் பலையே ஆம். இல்லை, கடவுள் பல என்று சொல்பவர்களுக்கு ஆமாம், கடவுள் பலவாக இருக்கிறான். அன்றே எனின் அன்றேயாம். கடவுளுக்கு என்னென்ன தன்மைகள் இல்லை என்றால் இல்லைதான். ஆமே எனின் ஆம் ஏ ஆம். மாறாக கடவுளிடம் என்னென்ன தன்மைகள் உள்ளன என்றால் ஆமாம், உள்ளதுதான். இன்றே எனின் இன்றேயாம். கடவுளே இல்லை என்றாலும் இல்லைதான். உளதென்று உரைக்கில் உளதேயாம். கடவுள் உண்டு என்று சொல்பவருக்கு உள்ளவனாக இருக்கிறான். நன்றே நம்பி குடி வாழ்க்கை. வியப்புக்குரியது இங்கு தங்கி வாழும் வாழ்க்கை. நமக்கு இங்கு என்ன ஓ பிழைப்பு அம்மா. ஓ அம்மா, நமக்கு வேற என்னதான் பிழைப்பு? கடவுள் பற்றி மட்டுமா நாம் குழம்பிக் கொண்டிருக்கிறோம்? கம்பர் சொல்வது போல் நம்ம பிழைப்பு என்ன பிழைப்பு? நன்றி.